அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல டைம் வெகு சீக்கிரத்திலேயே வரப்போகுது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஆமாங்க, இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண தேவையை முழுவதும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை தான் நான் உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப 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 எளிமையான விஷயம், ஆனால் சக்தி வாய்ந்த விஷயம். பூஜை கிடையாது, மந்திரம் கிடையாது, நெய்வேத்தியம் கிடையாது, தீபம் எதுவுமே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரஹோரை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் எங்கே இருந்தாலும் செய்யலாம். இதற்கு வந்து நான் அசைவம் சாப்பிட்ருக்கேன், தீட்டு காலத்தில் இருக்கிறேன் அப்படின்னு எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம், எந்த வயதினர் வேணாலும் செய்யலாம், ஆண் பெண் அப்படின்னு யார் வேணாலும் செய்யலாம். இது வீட்டில் இருக்கும்போது மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் வெளியில் இருந்தாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், வறுமை, கடன் பிரச்சனை இவை எல்லாத்தையும் தீர்க்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வழிமுறை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எப்படி திடீர்னு பணம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீர்னுலாம் வராதுங்க. இப்போ நீங்கள் ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கிறீங்கன்னா அந்த லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். இப்போ ஒருத்தவங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்துக்காக பணம் கேட்டிருக்கீங்கன்னா அவங்க உங்களுக்கு பணம் தருவாங்க. நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பல வருடங்களுக்கு முன்பு பணம் கொடுத்து அவங்க உங்களுக்கு திரு திருப்பியே தரல, அதை நீங்கள் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களே தேடி வந்து உங்ககிட்ட பணத்தை தருவாங்க. இல்லை சொத்து பிரிக்கிறதுல எனக்கு வர வேண்டிய பங்கு இன்னுமே வரல, என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய வீடோ நிலமோ அல்லது உங்களுக்கு பிரித்து உங்கள் அம்மா நகை உங்களுக்கு தரணும் அப்படின்னா அந்த நகையோ உங்களை வந்து தேடி நிச்சயமாக வரும். அதுக்கப்புறம் நம்ம வேலை செய்யக்கூடிய ஆஃபீஸில் இல்லை அந்த இடங்கள்ல உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு பெண்டிங் இருக்குது, உங்களுடைய சேலரியை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு தேடி வரும். வரவேண்டிய போனஸ், இன்க்ரிமெண்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இப்போ நீங்கள் செய்யக்கூடிய ஒரு இந்த எளிய வழிபாடு உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடியதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அதே மாதிரியே நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரஹோரை நேரத்தில், சுக்கிரஹோரை மூன்று நேரங்களில் வருது, அதில் ஒரு நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதுமானது. அதாவது காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரே ஒரு நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சு மனப்பூர்வமாக நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டாலே எனக்கு இந்த அமௌண்ட்டு இவ்வளோ அமௌண்ட் வேணும், குறிப்பாக ஸ்பெசிஃபிக்காக எவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டிக்கோங்க. நிச்சயமாக வெகு விரைவில் அந்த அமௌண்ட்டு உங்கள் கையில் வந்து சேரும். இப்போ வாங்க என்ன செய்யணும்னு பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த சிம்பிளுக்கு பேர் தான் மிடாஸ் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு இது ரெய்கி சிம்பிள். இந்த சிம்பிள் யா நம்ம எப்பெல்லாம் பார்க்குறோமோ அது நமக்கு வந்து ஒரு செ செல்வ செழிப்பை அப்படிங்கிறத ஏற்படுத்தும்.
இதை வந்து சுக்கிரன் குறியீடு அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து சுகபோக வாழ்க்கை எல்லாத்தையும் அள்ளி கொடுப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான் தான். அவருடைய அருட்பார்வை கொஞ்சம் நம்ம மேலே பட்டதுனாலே நம்ம அனைத்து சுகங்களையும் இந்த பூமியில் அனுபவிக்கலாம். இந்த சுக்கிரன் குறியீடு பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் நான் ஒரு ரெண்டு வருடத்திற்கு முன்பு சொல்லியிருக்கிறேன். யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைங்க, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க இந்த குறியீடை உங்களுடைய வாழ்க்கையில் எங்கெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தலாம். இதை வந்து நம்ம டாலராக போட்டுக்கலாம், நம்ம கைகளில் இதை வந்து ஒரு குறியீடாக வரைஞ்சிக்கலாம், இல்லை உங்களுடைய மொபைலில் வால்பேப்பராக வைக்கலாம். அதுக்கப்புறமேல் வந்து நம்ம செவுருலலாம் வந்து டெக்கரேட்டிவ் இதுவாக கூட இதை வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த சிம்பிளை பார்க்குறோமோ அந்த அளவுக்கு செல்வம் நம்மை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதாங்க இந்த மிடாஸ் ஸ்டாரோட தனித்துவமான பண்புகள். அதனால் இந்த ஸ்டாரை வந்து உங்களுடைய இப்போ நீங்கள் வந்து வலது கை பழக்கம் உள்ளவராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இடது கையில் இதை வந்து வரைஞ்சிக்கலாம். இடது கையில் எந்த இடத்துல வரையணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த மிடா ஸ்டார், இந்த சுக்கிரன் குறியீடு இருக்குது இல்லையா, இதை வந்து ஒரே ஸ்ட்ரோக்கில் வந்து நீங்கள் வரைஞ்சி முடிக்கணும். ஒன்ஸ் நீங்கள் வரைய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பெண்ணை நடுவுலலாம் எடுக்கக்கூடாது. அட் ஏ ஸ்ட்ரெச் ஒரே இதில் நீங்கள் இந்த பிக்சரை வரைஞ்சி முடிக்கணும். அதுதாங்க கரெக்டான மெத்தடு. அதை மாதிரி நீங்கள் வரையும் பொழுது லெஃப்ட் டு ரைட்டு தான் போகணும். அந்த லெஃப்ட் டு ரைட் போகுது இல்லையா ஒரு லைனு, அந்த லைனை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு வரையணும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஸ்கெட்சோட நிறம் வந்து க்ரீனும் ரெட்டும், அதுதான் ரொம்ப ரொம்ப ஆப்டான நிறங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதை எப்படி வரையிறது அப்படின்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ரைட் ஹேண்டட் பர்சனாக இருந்தால் நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் வரைங்க. லெஃப்ட் ஹேண்டட் பர்சனாக இருந்தீங்கன்னா நீங்கள் ரைட் ஹேண்டில் வந்து நீங்கள் வரைஞ்சிப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த சுக்கிரன் குறியீடை உங்களுடைய உள்ளங்கையில் இருக்கக்கூடிய சுக்கிர மேடு, வீனஸ் மவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மேடுல தான் நீங்கள் வரையணும். நம்ம கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பகுதியை தான் பகுதியை தான் சுக்கிரன் மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல வரைஞ்சிட்டு நீங்கள் என்ன தொகை வேணுமோ வேண்டிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு ஸ்கெட்ச் எடுத்திருக்கிறேன், க்ரீன் அண்டு ரெட் கலர் எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த சுக்கிரன் குறியீடு வரையும் போது இந்த ரெண்டு கலர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் மார்க்கரோ ஸ்கெட்சோ எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், இல்லை சாதா பென்னு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இப்போ ஒயிட் பேப்பரில் உங்களுக்கு எப்படி வரையிறது அப்படின்னு காமிக்கிறேன். ஒரே ஸ்ட்ரெச்சில் நீங்கள் வரைஞ்சிடணும், நடுவில் பேனாவெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடாது. லெஃப்டில் இருந்து ரைட்டுக்கு போகணும் அந்த லைனை, ஃபஸ்ட்டு லைனு அந்த மாதிரி போகணும். இப்போ பார்த்துக்கோங்க நீங்கள்.
இவ்வளோதான். இதுதாங்க வந்து சுக்கிரன் குறியீடு. இதை வந்து கிரீன் கலர்ல வரைஞ்சிட்டு கீழே வந்து ஒரு ரெட் கலர் கோடு இது போட்டுடணும். இதை நீங்கள் அப்படியே வந்து உங்கள் பீரோலையோ இல்லை ஃப்ரிட்ஜ்லேயோ வந்து நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இதை தினம்தோறும் இதை பார்க்கறதுக்கு. இப்போ வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் வந்து நீங்கள் எங்கே வரையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கையில், இடது கையில், இதுக்கு பேர் தான் வந்து சுக்கிர மேடு. இது கொஞ்சம் ரெய்ஸ்டு பார்ட்டாக இருக்குது இல்லையா, மேடு மாதிரி இருக்குது, வீனஸ் மவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க. சுக்கிர மேடுல இந்த சைனை நீங்கள் வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய பணப்பிரச்சனை எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கலாம். இப்போ நான் என்னோட லெஃப்ட் ஹேண்டு, அதாவது இடது கை சுக்கிரமேடுல வரைய போகிறேன். இந்த சுக்கிரமேடு அப்படிங்கிறது கட்டை விரலுக்கும் இந்த ஆயுள் ரேகைக்கும் இடைப்பட்ட இந்த இடத்தை தான் நம்ம வந்து சுக்கிரமேடு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த சுக்கிரமேடுல இப்போ நான் அதே மாதிரியே க்ரீன் கலர் பென் எடுத்திருக்கிறேன். ஜஸ்ட்டு நம்ம பேப்பரில் வரைஞ்சோம் இல்லையா, அதே சிம்பிளை நீங்கள் இங்கே வரைங்க. இதை வரைஞ்சிட்டு கீழே ரெட் கலரில் ஒரு கோடு, இதை மட்டும் நீங்கள் வரைஞ்சிட்டு இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து சுக்கிர பகவான்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் உங்களுக்கு என்ன அமௌண்ட் பணம் வேணுமோ அதை வந்து நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வந்து இந்த வேண்டுதலை செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையை நீங்கள் எப்பொழுதும் போல பார்க்கலாம். இதை வந்து நீங்களே பர்பஸாக வந்து இதை அதுக்கப்புறம் வந்து இதை கலைக்காதீங்க, அழிக்காதீங்க, அதுவே வந்து தானாக அழியட்டும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இதை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் மட்டும்தான் இந்த சிம்பிளை கையில் போடணுமா, மற்ற நாள்லையும் நாங்கள் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் தாராளமாக மற்ற நாட்களில் நீங்கள் தினம்தோறும் வெளியில் கிளம்பும் போது இதை போட்டுக்கிட்டு கூட போகலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் இன்னையிலிருந்தே இதை செய்ய ஆரம்பிச்சிடுங்க. தொடர்ந்து வெள்ளிக்கிழமையெல்லாம் உங்களுக்கு எப்போ ஞாபகம் இருந்து நேரம் கிடைக்குதோ இதை தவறாமல் செய்யுங்க. உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையும். இதை வந்து நீங்கள் இப்போ லெஃப்ட் ஹேண்டடாக இருந்தால் நீங்கள் ரைட் ஹேண்டு இந்த சைட்லேயும் நீங்கள் சுக்கிரமேடில் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அது உங்களோட பழக்கத்தை பொறுத்து தான் இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மெம்பர்ஸ் ஆகுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.